ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தலைப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நாட்களில் இப்படி இருந்தீங்க அப்படின்னா நான் நீங்கள் கர்ப்பமாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி தாங்க நிறைய பேருக்கு வந்து தெரியாத விஷயம் தெரிஞ்சும் இருக்கலாம். ஸோ அந்த விஷயத்தை தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரியான நாட்களில் எந்த மாதிரி இருந்தால் உங்களுடைய கர்ப்பத்துக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் ஒரு பார்வை தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ முக்கியமாக யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து எனக்கு ரெண்டு மூணு நாள் வந்து டேட் வந்து தள்ளி போகுது, ஆனால் மறுபடியும் பீரியட் ஆகிடுது. ஸோ எதனாலன்னு தெரியல, எனக்கு நீங்கள் சொல்கிற சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குது, ஆனாலும் எனக்கு வந்து நெகட்டிவ்னு வருது அந்த மாதிரி சொல்கிறீங்க. இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்காகவும் குழந்தைக்காக ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணுறவங்களுக்காகவும் இந்த வீடியோ வந்து ரொம்ப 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 முக்கியமான வீடியோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய இமேஜில் காமிச்சிருக்க மாதிரி one to ten days, eleven to twenty days, twenty ஒன்லேருந்து தேர்ட்டி டேஸ், அதாவது இந்த ஒரு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றியும், பதினோராவது நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளார நம்ம எந்த மாதிரி இருக்கணும், நம்மளுடைய ஹஸ்பண்ட் கூட இன்டர்கோர்ஸில் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத பற்றியும், இருபத்தி ஓராவது நாளுலேருந்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இது வந்து நார்மலாக எல்லாருக்குமே கிடையாது. ஸோ எனக்கு குழந்தை வந்து நிற்க மாட்டேங்குது. ஸோ நின்னாலும் குழந்தை வந்து நாற்பது நாள் மேலே ஆகிட்டும் கலைஞ்சிடுது. ஸோ நான் எதனை நான் எனக்கு நாள் தள்ளி போகுது, ஆனாலும் எனக்கு பீரியட் ஆகிடுது அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ எனக்கு உடம்புல எந்த ப்ராப்ளமும் இல்லை, எனக்கு குழந்தை நார்மலாக நிற்கும் அப்படின்றவங்களாம் ட்ரை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஸோ குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்க மட்டும் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
நம்மளுடைய மாதவிலக்கு ஆன ஒரு நாள்லேருந்து இதை வந்து நீங்கள் கணக்கில் வச்சுக்கணுங்க. ஸோ இது வந்து ஒரே ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நியூஸ் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் இன்றைக்கி தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பீரியட் ஆகியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு நாள்லேருந்து நமக்கு ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் ப்ளீடிங் வந்து ஆகும் இல்லைங்களா? ஸோ அந்த ஃபைவ் டேஸ் இல்லை ஃபோர் டேஸ் ஆகும் ஒரு சிலருக்கு. ப்ளீடிங் நின்னதுலேருந்து டென் டேஸ் வரைக்கும் நம்ம வந்து எந்த வேலையாக இருந்தாலும் செய்யலாம், ஹெவி ஒர்க் இருந்தாலும் செய்யலாம், வெயிட்டு தூக்குறதும் செய்யலாம், நம்ம ஹஸ்பண்ட் கூட இன்டர்கோர்ஸ்லேயும் இருக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஒர்க்கும் செய்யலாம், நடக்கலாம், மாடிப்படி ஏறலாம், எல்லா வேலையும் ஒரு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே செய்யலாங்க. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த பதினோராவது நாள்லேருந்து இருபதாவது நாளுக்குள்ளே ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. ஸோ இந்த நாட்களில் தான் நம்மளுடைய கர்ப்பம் வந்து தங்குறதுக்கான அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குங்க. ஸோ இந்த பதினோராவது நாள்லேருந்து நம்ம ஹஸ்பண்ட் கூட இன்டர்கோர்ஸில் ஈடுபடணுங்க. ஸோ நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போட்டோம் போனோம் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, பன்னெண்டாவது நாள்லேருந்து பதினெட்டு நாள் வரைக்கும் தினமுமே நம்ம இன்டர்கோர்ஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைம் தாங்க ஓவலேஷன் டேட்டும் சொல்லுவாங்க.
ஸோ இந்த ஓவுலேஷன் டேட் நடக்கிற டைமில் தான் நம்ம நம்ம ஹஸ்பண்ட் கூட இன்டர்கோர்ஸில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான டைமில் தான் நம்மளுடைய கரு வந்து கர்ப்பப்பையில் போயிட்டு தங்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நம்ம பதினோராவது நாளுலேருந்து பதினெட்டு நாளுக்குள்ளே கண்டிப்பாக வந்து நம்ம தினமும் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க பதினொன்றுலேருந்து விட்டுருங்க. பன்னெண்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், பன்னெண்டாம் பன்னெண்டாவது நாள் ஈடுபட்டிங்கன்னா பதிமூணு விட்டு பதினாலு, பதினாலுக்கு அப்புறம் பதினஞ்சு விட்டு பதினாறு, அந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பதினெட்டு இல்லை இருபது வரைக்கும் இன்டர்கோர்ஸில் இருங்க.
இந்த பதினொன்றுலேருந்து இருபது நாளுக்குள்ளே தான் நம்மளுடைய ஓவுலேஷன் நடக்கிறதுனால ஸோ இந்த டைமில் கண்டிப்பாக கர்ப்பம் தரிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த பதினொன்றுலேருந்து இருபது நாளுக்குள்ளே நம்மளுடைய வயிற்றில் கரு உருவாகி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு தெரிய வராதுங்க. ஸோ அதுக்கான அறிகுறி எதுவுமே இந்த பதினொன்றுலேருந்து இருபது நாளுக்குள்ளே இருக்காது. ஸோ அதனால் நமக்கு நார்மலாக எப்பயும் போல தான் இருப்போம். அதனால் நம்மளுடைய வயிற்றில் கரு உருவாகியே இருந்தாலும் அது வந்து களையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம இதுக்கு மேலே இந்த இருபத்தி ஒன்று டு முப்பதுக்குள்ளே இந்த முப்பது நாட்களுக்குள்ளே நம்ம எப் எப்படி இருக்கிறோம் அப்படின்றது தான் நம்மளுடைய கரு வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நம்ம இருபத்தி ஓராவது நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம இருபது நாளுக்குள்ளாரவே கர்ப்பம் வந்து ஆல்ரெடி தரிச்சாச்சு, வயிற்றில் வந்து கரு உருவாகி ஆகிடுச்சு. ஆனால் இருபத்தி ஓராவது நாள்லேருந்து நமக்கு தெரியாது. நம்ம இருபத்தி ஓராவது நாள்லேருந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது நாள்லேருந்து ஹெவி ஒர்க் எதுவுமே செய்யக்கூடாதுங்க. இருபத்தி ஓராவது நாள்லேருந்து மாடிப்படி ஏறக்கூடாது, வெயிட்டு தூக்கக்கூடாது. நமக்கு ரெண்டாவது குழந்தையா இருந்தால் முதல் குழந்தைய ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தூக்கக்கூடாது. ஸோ குழந்தை வந்து அடிக்கடி வயிற்றுல உதைக்கிற மாதிரியானலாம் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம இருபத்தி ஒரு நாள்லேருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருக்கணுங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக வெயிட் பண்ணுறோங்க. ஸோ ஹஸ்பண்ட் கூட இன்டர்கோர்ஸில் இருக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த இருபது நாளைக்குள்ளே நம்மளுடைய வயிற்றில் கரு தங்கி இருந்துச்சுன்னா நம்ம இருபத்தி ஓராவது நாள்லேருந்து ஸோ ஏதாவது ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ கூட நம்ம ஹஸ்பண்ட் கூட இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது கொஞ்சம் ஹெவியானாலுமே அந்த கரு வந்து களையிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு மாதமோ இல்லை ரெண்டு மாதமும் இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குழந்தை வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. ஸோ அதனால் இருபத்தி ஓராவது நாள்லேருந்து வெயிட் எதுவும் தூக்காமல், ஸோ ஹெவி ஒர்க்லாம் எதுவும் செய்யாமல் கொஞ்சம் ரெஸ்ட்லேயே இருங்க. ஸோ நம்ம இடுப்பு வலிக்கிற மாதிரி வந்து ஒரு
டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து ஒரு ஒரு சிம்டம்ஸாக ஸ்டார்ட் ஆகுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு வலி தாங்க ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இடுப்பு வலி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இன்னுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெள்ளைப்படுதல் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு பீரியட் ஆகிற ஃபீலே வந்து கொடுக்கும். ஸோ நம்ம பீரியட் ஆகிட்டோமோ பீரியட் ஆகிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டைமும் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் பீரியட் கிடையாது. ஸோ வெள்ளைப்படுதல் மாதிரி அதுவும் ஒரு சிம்டம்ஸ் தாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு சிம்டம்ஸாக நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் மேலேருந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் ஒரு பார்வை தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீ குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்துச்சுனாலும் எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, thank you. நன்றி, வணக்கம்.